நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வியாழக்கிழமை லைவ் நடத்த முடியல. காரணம், நான் இருக்கிறது வில்லேஜு, இன்னும் கோயம்புத்தூர் வரல, அதனால் இங்கே டவர் பிரச்சனை. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஜனவரி 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் வித்ரா போட்டிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வித்ரா நேற்று வந்திருக்கு, இன்றைக்கி வந்திருக்கு, வரலனாலையும் சனிக்கிழமைக்குள்ளார வந்துடும். அதையும் செக் பண்ணிக்கோங்க. நிறைய நபர்கள் பொங்கல் லீவெல்லாம் முடித்து அவங்கவுங்க இயல்பான வேலைக்கு வந்திருப்பீங்க. சில பேர் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. அப்படி வரும்போது கூட்ட நெரிசல் இருக்கும், பார்த்து பத்திரமா வாங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pan card இல்லை, நான் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணலாமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு 18 வயசு முடிஞ்சிருந்தால் போதும். Pan card இப்போதைக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் தாராளமாக மைவி த்ரெட்ஸில் Pan card இல்லாமல் ஜாயின் பண்ணலாம். Pan card இல்லாமல் பணம் எடுக்க முடியுமா? தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் டெய்லியும் வீடியோ பார்த்து கேப்சா அடிக்கிற அமௌண்ட்டுக்கு Pan card தேவையில்லை. நீங்கள் தாராளமாக க்ரௌன் மெம்பராக மாறினா கூட Pan card இல்லாமலே நீங்கள் பணம் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ நாள் அப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால், மேன் கார்டு இருந்தால் தான் பணம் எடுக்க முடியும் அப்படின்ற ஆப்ஷனை இது வரைக்கும் நிறுவனம் கொண்டு வரல. ஒரு வேளை இன்னும் கொண்டு வரல அப்படின்னா எப்போ கொண்டு வராங்களோ அது வரைக்கும் நீங்கள் தாராளமாக Pan card இல்லாமல் பணம் எடுக்கலாம். எப்போ வந்து Pan card முக்கியமான தேவையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிளானுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு, உதாரணத்துக்கு ஒரு சில்வரோ கோல்டோ டைமண்ட் க்ரௌன் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே யாராச்சும் ஒருத்தர் அந்த மாதிரி பிளானில் வந்தாங்கன்னா அவங்க மூலிமா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். அந்த கமிஷன் அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு தான் இப்போதைக்கு Pan card உங்களுக்கு அவசியம் தேவை. இல்லைன்னா Pan card தேவையில்லை. அதே மாதிரி Pan card இல்லாமல் மைவி த்ரெட்ஸில் பயணம் தொடரலாமான்னா தாராளமாக தொடரலாம். Pan card இல்லாமல் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ண முடியாது, பணம் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு ஆப்ஷனை இது வரைக்கும் நிறுவனம் கொண்டு வரல. அது எப்போ கொண்டு வராங்களோ அது வரைக்கும் நீங்கள் தாராளமாக பயணம் செய்யலாம். குறிப்பாக நீங்கள் ஆட்ஸ் பார்த்து எடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு Pan card தேவையே இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக Pan card இல்லாமல் ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லை எடுக்கணும் அப்படின்னா அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. பக்கத்தில் இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஒரு ப்ரூஃப் ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு Pan card 3 டேஸில் Pan card வந்துடும். தாராளமாக நம்ம அதை வச்சு பயன்படுத்திக்கலாம். இன்றைய சூழலில் அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ணுறது அல்லது Pan card வாங்கிறது, ஆதார் கார்டு வாங்குறது அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கு உண்டான எல்லா சென்டரும் இருக்குது. அங்கே போனீங்கன்னா 3 டேஸ், அதிகபட்சமாக 7 டேஸில் நம்மளுக்கு உண்டான எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் வாங்கிடலாம். அதனால் எல்லோரும் மைவி த்ரெட்ஸை சரியாக முறையில் பயன்படுத்திங்க. எல்லாருக்கும் ஒரு முன்னேற்றம் மைவி த்ரெட்ஸில் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதேமாதிரி அடுத்தது வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த GST update ஆகலை அப்டேட் ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய நெகட்டிவ் கருத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்குறாங்க. அது சார்ந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். அதை போட்டால் இந்த GST பிரச்சனையே இருக்காது. மைவி த்ரெட்ஸ் மேலே இருக்கிற ஒரு அவநம்பிக்கை யாருக்குமே இருக்காது. அதை கண்டிப்பாக இன்றைக்கோ அல்லது நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.